வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடகிழக்கில் ஆர்ப்பாட்டங்கள். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக காணாமல் போனவர்கள் மரண அத்தாட்சி பத்திரம் வழங்க நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகள் கைதாகும் ஆபத்தில் ராஜபக்சர்கள் அடுத்த கைது பட்டியலிலா? பரபரப்பாகும் இலங்கை அரசியல். ஈஸ்டர் தாக்குதல், சக்ரானுக்கு சம்பளம் வழங்கிய இராணுவ பின்னணி சரத் பொன்சேகா அதிர்ச்சி தகவல். நாடு முழுவதும் மின்வெட்டு ஆபத்து, மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் எச்சரிக்கை. அனைத்து அரச நிறுவனங்களிலும் கட்டாயமாகும் நடைமுறை. பரீட்சைகளை உரிய காலத்தில் நடத்த ஏற்பாடு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பலத்த காற்று வீசும் அபாயம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இன்று வடக்கு மற்றும் கிழக்கில் பெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
காணாமலாக்கப்பட்டோருக்கான சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் காலை பத்து மணியளவில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பமாகின. யாழ்ப்பாணத்தில் கிட்டுப்பூங்கா முன்றலில் அணிதிரண்ட மக்கள் செம்மணி நோக்கி பேரணியாக முன்னேறினர். அதேபோல் மட்டக்களப்பில் கல்லடி பாலம் முன்றலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அங்கிருந்து காந்தி பூங்கா வரை பேரணி இடம்பெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் திகதி சர்வதேச காணாமல் போனோர் தினமாக ஐக்கிய நாடுகள் சபையினால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது. காணாமல் போனவர்களை பற்றிய தகவலுக்காக காத்திருக்கும் குடும்பங்களின் துயரத்தை உலகளவில் எடுத்துரைப்பதே இதன் நோக்கமாகும். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேருக்கு மேல் காணாமல் போயுள்ளனர் என ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை அவர்களில் யாரும் உயிருடன் கண்டுபிடிக்கப்படவோ அல்லது இறந்ததாக உறுதிப்படுத்தப்படவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக காணாமல் போனவர்களுக்கு மரண அத்தாட்சி பத்திரம் வழங்கும் நடவடிக்கையை அரசாங்கம் முன்னெடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதன் மூலம் நீண்டகால துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போன பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோரின் முறைப்பாடுகள் மீள விசாரிக்கப்பட உள்ளன என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களின் அலுவலகம் மற்றும் காணாமல் போனவர்களின் அலுவலகம் ஆகியவற்றின் வழிமுறைகள் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வலுக்கட்டாயமாக காணாமல் போதல்கள் தற்செயலான சம்பவங்கள் அல்ல, அவை குற்றங்கள். இவை வாழ்வதற்கான உரிமை, குடும்ப ஒற்றுமைக்கான உரிமை, கண்ணியத்திற்கான உரிமை ஆகிய அடிப்படை உரிமைகளை வேண்டுமென்றே மீறுகின்றன எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கொழும்பு அலரி மாளிகையில் காணாமல் போனோர் அலுவலகம் நடத்திய நிகழ்வில் கலந்து கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே மனித புதைகுழிகள் தொடர்பில் நம்பத்தகுந்த சுயாதீன விசாரணைகள் அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். பல தசாப்தங்களாக குடும்பத்தினர் தமது அன்புக்குரியோரின் நிலையை அறியாமல் துயரத்தில் வாழ்கின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள், பாடசாலை பை உள்ளிட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது மீறல்களின் தீவிரத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. உண்மை, நீதி, இழப்பீடு மற்றும் மீள் நிகழாமை ஆகியன உறுதிப்படுத்தப்படாவிட்டால் நாட்டில் நல்லிணக்கம் அல்லது நிலையான அபிவிருத்தி சாத்தியமில்லை. நீதியை நாடுவது ஒருபோதும் குற்றமாக இருக்க முடியாது. குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் பொறுப்பு கூறலுக்கு ஈடுபடுத்தப்பட வேண்டும். சர்வதேச சமூகமும் ஐநாவும் இதற்கு ஒத்துழைக்க தயாராக உள்ளன என வலியுறுத்தியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டது நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவமாகும். இதன் மூலம் எதிர்காலத்தில் எந்த முன்னாள் ஜனாதிபதியும் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் உருவாகியுள்ளது.
இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தேவையான ஆவணங்களை பெற்று லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளன. அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமான திட்டங்கள், கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற மோசடிகள் என பல விடயங்கள் அடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது வழக்கறிஞர்கள் இந்த ஆவணங்களை விரிவாக பகுப்பாய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, முறைப்பாடுகள் உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகள் நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தேக நபர் முன்னர் வகித்த பதவி எதுவாக இருந்தாலும் அது சட்ட செயல்பாட்டில் தடையாக இருக்காது என குறிப்பிட்டார். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது அவருக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் திரண்டு கூச்சலிட்டது. ரணிலுக்கு ஆதரவாக கூச்சலிட்டவர்கள் பொருளாதார குற்றவாளிகளாக முன்பே நீதிமன்றத்தால் குறிக்கப்பட்ட ராஜபக்சர்கள் கைது செய்யப்படும் போது என்ன செய்வார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ராஜபக்சர்கள் கைது செய்யப்பட உள்ளனர் என்ற ரகசியத்தை தானே உடைத்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளதால் தென்னிலங்கையில் அரசியல் சூழல் பரபரப்பாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் கைது வழியாக நாட்டின் அரசியல் வரலாற்றில் புதிய முன்னுதாரணம் உருவாகியுள்ளது. அத்துடன் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ மீது விசாரணைகள் தீவிரமாகும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இனி சட்டத்திலிருந்து விலக்கு அல்ல என்பதை காட்டும் வகையில் சூழ்நிலை உருவாகியுள்ளது.
கொழும்பு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியான சக்ரானுக்கு சம்பளம் வழங்கியதில் ராணுவ ஜெனரல்கள் தொடர்புபட்டிருந்தனர் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அதிர்ச்சி குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்.
பிரத்யேக இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தில் அனைத்து விவரங்களையும் முன்வைத்துள்ளேன். ஆனால் இப்போது மீண்டும் அவற்றை சொன்னால் எனக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படும். அதற்காக நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் விளக்கமளித்த அவர், ஈஸ்டர் தாக்குதல் திட்டமிடப்பட்ட சூழ்ச்சி என்பது உண்மையே. புலனாய்வு துறையினர் மட்டுமல்ல, இராணுவத்தில் உள்ள சில ஜெனரல்களும் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்தனர். அந்த ஜெனரல்கள் கிழக்கில் பணியாற்றியவர்கள். சக்ரானுக்கும் அவரது குழுவுக்கும் சம்பளம் வழங்கியதும் இவர்களே. சக்ரானையும் அவரது குழுவையும் வளர்த்தவர்கள் இவர்களே. தாக்குதலுக்கு பின்னர் அதற்கான பிரதிபலன்களையும் அனுபவித்தனர். கோட்டாபய ராஜபக்ச வெற்றி பெற்ற பின்னர் அவர்கள் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்டனர் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் அறுபது பக்கங்கள் கொண்ட தனி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளேன். ஆனால் இதில் பெயர்கள் விவரங்களை வெளிப்படையாக சொன்னால் அவர்கள் அவமானத்தை மறைக்க வழக்கு தாக்கல் செய்வார்கள் என தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கி மோசடிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருந்தால் உலகின் முன் அதை பெருமையாக பேசியிருப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு வளமான நாட்டை உருவாக்கும் நோக்கத்துடன் செயல்படும் ஜனாதிபதி ஒருவர் வெளிநாடு செல்லும் போது ஒரு அரச தலைவரின் ஆளுமைக்கு ஏற்ற உயர்ந்த வசதிகளை அவர் அனுபவிப்பது சாதாரணமானது. அரச தலைவர்கள் வெளிநாடுகளில் செல்லும் போது அங்கு சிறந்த மக்களுடன் பழகுவார்கள். சிறந்த மது மற்றும் தேநீர் அருந்திக் கொண்டே வேலை செய்கிறார்கள். மக்கள் செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்ப விரும்பும் தலைவர் இப்படித்தான் செயல்படுகிறார். ஜனாதிபதிகளே சிறந்த நாடுகளை உருவாக்குகிறார்கள். லண்டன் ஹோட்டலில் சாப்பிட்டால் நாடு வீழ்ச்சி அடையாது. அது தேவையான ஆளுமை உருவாகும் சூழலை ஏற்படுத்துகிறது என அவர் குறிப்பிட்டார். இந்தியாவை வளர்ப்பதற்கு முன்பு மோடி தனியார் ஜெட் மூலம் அமெரிக்கா சென்றார். அப்படித்தான் சர்வதேச அளவில் ஒரு தலைவரின் ஆளுமை கட்டமைக்கப்படுகிறது. தற்போதைய ஜனாதிபதி பல்வேறு நாடுகளுக்கு சென்று நண்பர்களின் வீடுகளில் தங்கி அரசு செலவுகளுக்காக ஒதுக்கிய பணத்தை மீண்டும் கொண்டு வந்து ஒப்படைப்பது பெருமைப்படத்தக்க செயல் அல்ல. அந்த செயலால் நாம் சர்வதேச ஊடகங்களில் வெட்கப்படுகிறோம். நாம் எப்போதும் பெரிதாக சிந்தித்த தேசம். நம் முன்னோர்கள் பராக்கிரம சமுத்திரத்தை உருவாக்கினர். இன்றைய அரசாங்கம் போல் சிந்தித்திருந்தால் தண்ணீர் தேடும் கிணறுகள் மட்டுமே தோண்டப்பட்டிருக்கும். இரண்டிலிருந்தும் தண்ணீர் பெறலாம். ஆனால் கிணறு தோண்டும் அரசாங்கங்களும் பராக்கிரம சமுத்திரம் கட்டிய அரசாங்கங்களும் ஒன்றல்ல என்று சாடினார்.
சட்ட தேவைகள், நீதிமன்ற உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்ட விதிகளை புறக்கணித்து அரசாங்கம் முன்னெடுத்து வரும் அவசரமான மற்றும் திட்டமிடப்படாத மின்சாரத்துறை சீர்திருத்த நடவடிக்கைகள் நாடு முழுவதும் மின்வெட்டுக்கு வழிவகுக்கும் என இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய சீர்திருத்த நடவடிக்கைகள் அவசரமான, குழப்பமான மற்றும் ஒழுங்கற்றவை. இதன் விளைவாக நாடு முழுவதும் மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கங்கள் மற்றும் மொத்த துறையில் சீர்குலைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகாரிகள் மிக எளிமையான முறையில் உரிய நடைமுறைகளின்றி பணியாளர் நியமன கடிதங்களை வழங்கியுள்ளனர். இதுபற்றி இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் இணைச் செயலாளர் பொறியியலாளர் அமல் அரியரத்ன தெரிவிக்கையில், இது நாட்டின் மிக முக்கியமான துறை. ஆனால் தற்போதைய சீர்திருத்த அதிகாரிகளிடம் பொறுப்பு கூறலும் நடைமுறைகளும் காணப்படவில்லை. இத்தகைய அலட்சியத்தின் இறுதி விளைவு என்னவாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பினார். அவர் ஜனாதிபதி உடனடியாக தலையிட்டு சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தற்போது செயல்படுத்தப்பட்டுள்ள தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் ரூபாய் ஐந்து மில்லியனாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது போதுமானதாக இல்லாததால் திறமையான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் வெளிநாடுகளில் வேலை தேடுவார்கள் என அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் வெளியேறினால் துறை சரிந்துவிடும், நாட்டில் நீண்டகால மின்வெட்டுக்கள் தவிர்க்க முடியாததாகிவிடும் என்றும் இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை இயந்திரங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது.
அரச சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் அரச ஊழியர்களின் வருகை மற்றும் புறப்பாடு முறையான அமைப்பின் மூலம் கண்காணிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதேச செயலகங்கள் உட்பட பல அரச நிறுவனங்களில் இந்த கைரேகை இயந்திரங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறுவப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். வருகையை பதிவு செய்யும் போது ஏற்படும் சில முறைகேடுகள் மற்றும் பிழைகளை சீர் செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையை அறிமுகப்படுத்துவதன் முக்கிய நோக்கம் அரச ஊழியர்களின் சேவை நேரத்தை முறையாக நிர்வகிப்பதும் அதன் மூலம் பொது சேவையை நெறிப்படுத்துவதும் ஆகும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை உறுதிப்படுத்தும் வகையில் நமது நாட்டின் பாடசாலை கட்டமைப்பை முறைமைப்படுத்துதல் மற்றும் பாடத்திட்ட சீர்திருத்தம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துமாறு ஒவ்வொரு மாணவருக்கும் தரமான கல்வியை உறுதி செய்யும் வகையில் அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களின் விரும்பிய இலக்குகளை அடைய தேவையான முதலீடுகளை செய்யுமாறும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தினார்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
ஊவா மாகாணம் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கங்கள் மற்றும் பலத்த காற்றினால் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை சூரியன் தெற்கே நகரும் இயக்கம் காரணமாக செப்டம்பர் ஏழு வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதன்படி இன்று நண்பகல் ஓமந்தை, வேத கிளங்குளம், கெலவோ கஸ்வெவ மற்றும் திரிய பகுதிகளின் மேல் சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் சூரியன் உச்சம் கொடுக்கும் காலப்பகுதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்குமாறு மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தங்கநகர் பகுதியில் யானை தாக்குதலுக்கு உள்ளாகி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாகேந்திரன் லிங்கரத்னம் என சேருநுவர போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் சேனை காவலுக்கு சென்ற வேளையிலேயே யானை தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.